இங்கே வந்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான தமிழக வாழ்வுரிமை கட்சியின் உறவுகளின் மாநில செயற்குழு, உயர்நிலை குழு போன்ற குழுக்களில் தலைமை குழுவில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு இணங்க இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் நூற்றுக்கணக்கான தமிழ் தேசிய உறவுகள் இங்கே மேடையின் முன் அருமை சகோதரர் வெற்றிக்குமரன் அவர்களில் தொடங்கி நம்முடைய மருத்துவர் இளவஞ்சி வரையிலுமான தம்பி திருச்சி பிரபு, எண்ணற்ற தமிழ் தேசிய தோழர்கள் எல்லா அரசியல் கட்சியிலும் போய் சேர்கின்ற போது எங்களுக்கு பணம் வேண்டும், பதவி வேண்டும், வேற சில கோரிக்கைகளை முன்வைப்பார்கள். ஆனால் இங்கே எனது தலைமையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், உங்களோடு இணைந்து நாங்கள் பணியாற்றுகிறோம். எங்கள் ஒரே ஒரு கோரிக்கை, இந்த மூவர்ண கொடியில் நம்முடைய தேசிய தலைவர் பிரபாகரனும் தூக்கி பிடித்த இந்த புலிக்கொடி இடம்பெற வேண்டும் என்கிற ஒற்றை கோரிக்கையோடு ஆயிரம் ஆயிரம் உறவுகள் அணி அணியாய் வந்து சேர்ந்திருக்கிறார்கள்.